கொடூரமானவர்கள் ஏன் உயர் பதவிகளை அடைகின்றனர்? நல்லவர்களும் சிந்தனையாளர்களும் புத்திசாலிகளும் ஏன் பின்தங்கிவிடுகின்றனர்? இந்த கடுமையான ஆய்வில் அதிகாரம், தன்னம்பிக்கை மற்றும் தீய குணங்களுக்கு வெகுமதி அளிக்கும் முறைமை பற்றிய கடினமான உண்மைகளை வெளிப்படுத்துகிறோம். வெற்றியின் இந்த பக்கத்தை யாரும் விவாதிப்பதில்லை. வேதனையும் பெருமையும் இணையும் இந்த இடத்தில் நேர்மைக்கான விலை எல்லாமாகும். நெறிமுறையற்றவர்கள் ஏன் வெற்றி பெறுகின்றனர் என்று எப்போதாவது யோசித்தீர்களா? இந்த விளக்கப்பட விரிவுரை அதிகாரம், நெறிமுறை மற்றும் கொடூரமாக மாறாமல் உயரும் மார்க்கங்களை ஆராய்கிறது.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆனா கொஞ்சம் சிக்கலான கேள்வியை பார்க்க போறோம். அதாவது சில சமயம் நாம பாக்குறோம் இல்லையா, நேர்மையே இல்லாதவங்க, கொஞ்சம் இரக்கமற்றவங்க, இல்ல மோசமானவங்கன்னு நாம நினைக்கிறவங்க கூட வாழ்க்கையில பெரிய அளவுல ஜெயிக்கிறாங்க. எப்படி? உங்ககிட்ட இருந்து வந்த குறிப்புகள்ல வந்து முக்கியமா ஃப்ரீட்ரிக் நீச்சேயோட தத்துவம், அதிகாரம் பத்தின அவரோட பார்வை இதெல்லாம் இருக்கு. அப்புறம் சார்ல்ஸ் புக்காஸ்கி, பிராங்க் ஹெர்பர்ட் மாதிரி ஆட்களோட மேற்கோள்களும் இருக்கு. தகுதி மட்டும் போதுமா, இல்ல தந்திரம், ஏமாத்துறது இதெல்லாம் கூட ஜெயிக்க உதவுதா? இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
ஆமாம், இது நிறைய பேரை குழப்புற ஒரு விஷயம்தான். நம்ம வாழ்ற உலகம் நிஜமாவே நியாயமா இருக்கா, இல்ல வெற்றிக்கு வேற ரூல்ஸ் இருக்கா? நீட்சேயோட அந்த மாஸ்டர் அறநெறி, ஸ்லேவ் அறநெறி கோட்பாடுகள் இதுக்கு எப்படி ஒரு வெளிச்சம் போடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த சோர்ஸ்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தெளிவா சொல்றது தான் நம்ம நோக்கம்.
சரி, உங்க குறிப்புமெல்ல புகோஸ்கி சொன்னதா ஒண்ணு இருக்கு. புத்திசாலிங்க சந்தேகத்தோட இருக்காங்க, ஆனா முட்டாளுங்க வந்து அதீத நம்பிக்கையோட சூழ்ச்சி பண்ற கெட்ட எண்ணத்தோட இருக்காங்க அப்படின்னு. அப்போ உலகம் தகுதியால மட்டும்தான் ஏங்குதுங்கிறது ஒரு ஒரு கட்டுக்கதையா? நிறைய பேர் சிபாரிசு, தந்திரம் இதுல தானே முன்னேறாங்க.
ம் அது ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க சொல்றது சரிதான். இங்கதான் நீட்சே வந்து ரெண்டு விதமான அறநெறி அமைப்புகளை சொல்றாரு. ஒன்னு வந்து மாஸ்டர் அறநெறி. இது வந்து இயற்கையாவே வலிமையா இருக்கிறவங்க, ஆளுகிறவங்க அவங்களோட பார்வை.
ஓகே.
அவங்களுக்கு வந்து வலிமை, தைரியம், லட்சியம், அதிகாரம் இதெல்லாம் தான் முக்கியம். தன்னோட மதிப்பை அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. மத்தவங்க ஏத்துக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
அப்போ இதுக்கு நேர் எதிரா ஸ்லேவ் அறநெறி இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
அதேதான். சரி, ஸ்லேவ் அறநெறிங்கிறது ஒடுக்கப்பட்டவங்க, பலவீனமா இருக்கிறவங்க அவங்களோட பார்வையில உருவாகிறது. இது வந்து வலிமையை கொண்டாடாது. அதுக்கு பதிலா பணிவு, கீழ்ப்படிகிறது, மத்தவங்களுக்காக தன்னையே தியாகம் பண்றது, இதெல்லாம் பெருமையா பேசும்.
ம்.
அதிகாரம்னாலே அது ஒரு கெட்ட விஷயம்னு இது சொல்லும். நீட்சே என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்லேவ் அறநெறி வந்து லட்சியத்தை குறைச்சு பார்க்கறதாலையும் அதிகார ஆசைய தப்புன்னு சொல்றதாலையும் என்ன ஆகுதுன்னா, அறநெறிய பத்தி பெருசா அலட்டிக்காதவங்க கையில அதிகாரம் ஈஸியா போயிடுது. இதுதான் இரக்கமற்றவங்க மேல வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்னு அவர் சொல்றாங்க.
ஓ, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ ஜெயிக்கணும்னா இரக்கமே இல்லாம போயிடணுமா? சில குறிப்புகள் அந்த மாதிரி தொனியில இருக்கே, காத்திருக்காதவங்களுக்கு தான் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாருங்க, வேற சில குறிப்புகள் கிரேக்க தத்துவ ஞானிகள் மாதிரி சொல்றாங்க, உண்மையான வெற்றிங்கிறது நல்ல குணம், ஞானம், தார்மீக தைரியம் இதுல இருந்து தான் வரும்னு. அப்புறம் பிராங்க் ஹர்பர்ட் சொன்னது, அதிகாரம் ஊழல் படுத்தாது, ஊழல்வாதிங்க தான் அதிகாரத்தை தேடி போறாங்கன்னு. அப்ப பிரச்சனை அதிகாரத்துல இல்ல, அதை தேடுறவங்க கிட்டயா?
இதுதான் இதுதான் இந்த விவாதத்தோட மையமான முரண்பாடு. ஆமா, குறுகிய காலத்துல பார்த்தா தந்திரம், கொஞ்சம் இரக்கம் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம். ஏன்னா அந்த அறநெறி சிக்கல்கள் அப்போதைக்கு இல்லாம போகுது. ஆனா நீண்ட கால வெற்றிக்கு தார்மீகமான வழிகள் தான் நிலைக்குமோ ஒரு பார்வை இருக்கு. இங்க தான் நீட்சேவோட அந்த ஊபர்மென்ஷ் உபர்மென்ஷ் இல்லைன்னா ஓவர்மேன்ங்கிற கான்செப்ட் ஒருவேளை ஒரு தீர்வா இருக்கலாம்.
உபமென்ஷ் அப்படின்னா என்ன அது?
உபமென்ஷ்ங்கிறவரு ம் அவர் வந்து சூழ்நிலைகளோட கைதியா இருக்க மாட்டாரு. மத்தவங்க சொன்ன இது நல்லது, இது கெட்டதுங்கிறத அப்படியே ஏத்துக்க மாட்டாரு.
சரி.
அதையெல்லாம் கேள்வி கேட்டு தனக்கான மதிப்பீடுகளையும் தனக்கான விதியையும் அவரே உருவாக்குவார். இது வந்து மத்தவங்கள அடக்கிறத பத்தினது இல்ல. இது முழுக்க முழுக்க சுய கட்டுப்பாடு, சுய முன்னேற்றம் பத்தினது. பலவீனத்தையும் சரி, அர்த்தமே இல்லாத இரக்கமற்ற தன்மையும் சரி, ரெண்டையும் தாண்டி போறது.
ஓஹோ.
அவங்க வெறுமனே அதிகாரத்தை புடுங்கறதில்ல, புதிய மதிப்பை உருவாக்குறாங்க. தன்னோட உண்மையான சாரம் என்னன்னு தேடுற ஒரு பயணம் அது. Search for one's essence.
புரியுது. அப்போ உலகம் நியாயமா இல்லைங்கிறத ஏத்துக்கிட்டு, ஆனா அதே சமயம் அறத்தை விட்டுடாம வலிமையையும் புத்திசாலித்தனத்தையும் ஒண்ணு சேர்த்து கொஞ்சம் தந்திரமா யோசிச்சு நம்ம வழிய நாமளே உருவாக்கணும்னு சொல்றீங்களா? சில குறிப்புகள்ல சொன்ன மாதிரி நாங்க ஒரு குடும்பம் மாதிரி நல்ல சூழலை உருவாக்குறது மூலமாவும் ஜெயிக்க முடியும் தானே?
நிச்சயமா நிச்சயமா. வெற்றிங்கிறது சும்மா மத்தவங்கள தோக்கடிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு தவறான பார்வை. உண்மையான வலிமைங்கிறது தனக்கான பாதையை உருவாக்குறதுலயும் மதிப்பை உருவாக்குறதுலயும் தான் இருக்கு. அதே நேரம் சில சமயம் கொஞ்சம் கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு விதமான கட்டுப்படுத்தப்பட்ட கடினத்தன்மை, கண்ட்ரோல் டஃப்னஸ் தேவைப்படலாம். அதாவது அதிகாரத்தோட இயல்பை புரிஞ்சுக்கணும், ஆனா அதுக்கு அடிமையாகிடக்கூடாது.
ம்.
நம்ம இலக்கு மத்தவங்களை கட்டுப்படுத்துறது இல்ல, நம்மள நாம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது.
ஆக இந்த விவாதங்கள், இந்த ஆதாரங்கள் எல்லாத்துல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெற்றிங்கிறது ஒரே நேர்கோட்ல போறதில்ல. தகுதி, தந்திரம், நம்மளோட அறநெறி பார்வை, நம்ம மாஸ்டர் அறநெறிய பின்பற்றோமா இல்ல ஸ்லேவ் அறநெறியா, அதிகாரம் பத்தின நம்ம புரிதல்னு நிறைய விஷயங்கள் இதுல பின்னி பணைஞ்சிருக்கு.
ஆமா, நீட்சேயோட பார்வையில பார்த்தா அதிகாரங்கிறது தானா நல்லதோ கெட்டதோ இல்ல, அது ஒரு கருவி. அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் விஷயம் இருக்கு. உண்மையான சவால் என்னன்னா, ரொம்ப பலவீனமாவோ இல்ல இரக்கமே இல்லாத கொடுங்கோலனாவோ மாறாம வலிமையையும் கொஞ்சம் தந்திரத்தையும் நம்ம சொந்த மதிப்பீடுகளையும் ஒன்னு சேர்த்து ஒரு பாதை கண்டுபிடிக்கிறது தான்.
சரி, அப்போ கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையிலயும் சரி, வேலையிலயும் சரி, வெற்றி அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்ன? அது மத்தவங்கள ஆதிக்கம் செலுத்துறதா, இல்ல தன்னாட்சி, அதாவது சுயமா இருக்கிறதுல இருக்கா, இல்ல அறத்தோட கூடிய வலிமையும் அர்த்தமுள்ள ஒரு விஷயத்தையும் உருவாக்குறதுல இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.